கலாராணி கலாராணிங்களா? இல்ல மோதிரம் போடணும்னா இங்க வந்தா போட்டுக்கலாம். இந்த கடையில பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்க இருக்கிறது.
பூண்டு ரேட்டு தான் ஓவர் ஆயிடுச்சு.
ரசம் கேட்க கூடாதுப்பா நீ அப்பனா. உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை வந்து நான் எவ்வளவுக்கு வாங்கியிருப்பேன் அப்படிங்கறத வந்து இங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சாரோ.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு வந்து புதன்கிழமை, எங்க ஊர் சந்தை. நாங்க சந்தைக்கு போறதா இன்னைக்கு பார்க்க போறீங்க. இன்னைக்கு பத்து மணி பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணி. பன்னெண்டு மணிக்கு நம்ம ஊர் சந்தை எப்படி இருக்குது அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஊர் சந்தையில தான் இருக்கோம்.
போய் வாங்குங்க.
புதன்கிழமை சந்தை.
வெங்காயம் எல்லாம் எவ்வளவு கிலோ? எங்க ஊர்ல வந்து தக்காளி வந்து எழுபது ரூபா கிலோ. வெண்டைக்காயில எவ்வளோங்க அக்கா? கால் கிலோ பதினஞ்சு ரூபா. கவர்ல போட்டுக்கணும். ஒரு கிலோ இருக்குங்களா? வந்தங்க போடுறேன். பச்சை மிளகா போட்டுருங்க. நூறு எவ்வளோ? நூறு போட்டுருங்க போட்டு. அதான் எல்லாம் எவ்வளவு இருக்கு பாருங்க.
சாப்பிட்றீங்களா?
வேணாங்க அத்தா. நீங்க உடச்சு சாப்பிடுங்க. ரசம் தங்க மோதிரம் வேணா இந்த கடைக்கு வந்தா தங்க
மோதிரம் எனக்கு வேண்டாம், நீ போட்டுக்கோ.
ஆ
தம்பிக்கு தானே மோதிரம் வாங்கினேன்.
தங்க மோதிரம் வேணா இந்த அங்க வந்தா வாங்கிக்கலாம்.
ஆமா,
தங்க மோதிரம்
தம்பி வாங்கினது சிங்க மோதிரம் தானே.
ரியல் கோல்டு மாதிரியா இருக்கா?
எஸ்,
ஆ, நீ என் சைஸுக்கு இருக்கு, என் விரல் அளவுக்கு இருக்கான்னு தெரியலையே.
என்னென்ன இருக்குன்னு பார்த்தலாம்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்குல்ல? நல்லா இருக்கா?
சூப்பர்.
ஐயோ கழட்ட முடியல,
கழட்ட முடியல, அவங்க கடைக்காரங்க கடை கொடுத்து கழட்டு.
கழட்டிட்டேன். இங்க வாங்களே, மோதிரம் பாருங்க அழகழகா இருக்கு. இங்க பாருங்க, கோல்டுல இருக்க டிசைன்ல இவங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன விலைங்க? ஜஸ்ட் ஐம்பது ரூபாய் மோதிரம். நம்மளுக்கு ஆன்டிக்ல மோதிரம் போடணும்னா இங்க வந்தா போட்டுக்கலாம். இந்த கடையில பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்க இருக்கிறது. ஜடவலையில இருந்து எல்லாமே இருக்கு. ஆனா ரிங்கு தான் எல்லாமே அழகழகா இருக்கு. அதெல்லாம் விட பாத்தீங்கன்னா சில்வர்ல நம்ம மெட்டி போடுவோம்ல, சேம் அதே மாதிரி மாடல் வச்சிருக்காங்க. அழகா இருக்கு. ஏன்னா டெய்லி வெள்ளி இன்னைக்கு ரேட்டு ஜாஸ்தி ஏறிடுச்சுல்ல, அப்போ இது மாதிரி நிறைய டிசைன் வாங்கிட்டோம்னா டெய்லி ஒன்னொன்னு போட்டுக்கலாம். ஃபங்க்ஷனுக்குலாம் டெய்லி போட்டுக்கலாம் மாட்டுக்கு. அழகா இருக்கு, வெள்ளி மாதிரியே இருக்கு. நிறைய வச்சிருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம். இங்க பாருங்க, அழகா இருக்கு. நல்லா இருக்கீங்களா? வேலைக்கு போறீங்களா?
பயணத்தை
எப்படி சொல்றீங்க பையனு?
முகத்தை பார்த்தா தெரியும்.
இங்க தக்காளி என்ன விலைங்க?
ஐம்பது ரூபாய் தான்.
ஐம்பது. முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா. பெரிய வெங்காயம் என்ன விலைங்க அத்தா?
ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாய் தான்.
சரி போடுங்க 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 வெங்காயம். பல்லாரி வாங்கிக்கலாம், ஒன்றரை கிலோ ஐம்பதாம். புடலங்காய் வந்து அரை கிலோ முப்பதாம். நான் ஒரு காய் எடுத்திருக்கிறேன், கால் கிலோ இருக்கிறது. இந்தாங்க. பூண்டு எவ்வளோங்கண்ணா?
அரை கிலோ நூத்தி இருபதுங்களா? அக்கா இதுக்கு மட்டும் எடுத்தேன். இல்லை வேணாம் அக்கா, இது ஒரு கூறு தான் எடுத்தேன். சேஞ்சு முப்பது ரூபா இருக்கு.
என்கிட்ட பத்து ரூபா
இது ஒன்று தானே?
இந்தாங்க இந்தாங்க நீங்க.
நம்ம நாட்டு மல்லியா இருந்து விலை குறையும். நம்ம நாட்டு மல்லி.
அதனாலயா? வாழைக்காய் வாங்குறதாப்பா? ஃப்ரை பண்றதுக்கு வாங்குறதா?
ஆமா,
வாழைக்காய் கொடுத்துருக்கா. எனக்கா கத்திரிக்காய் இருக்குக்கா. எவ்வளோக்கா? நான் கொடுத்தேனா உங்களுக்கு? இல்லையே. ஆ இல்ல வேண்டாம். இவ்வளோ ஒரு ஐம்பது ரூபாய்க்கு போடுங்க. கால் கிலோ போடுறது இல்லைங்க, அரை கிலோ ஒரு கிலோ தான். அரை கிலோ தான் கொடுப்பாங்களாமாப்பா. பூண்டு கவலை கிராக்கி வந்துருச்சுப்பா.
பூண்டு ரேட்டு தான் ஓவர் ஆயிடுச்சு.
ரசம் கேட்க கூடாதுப்பா நீ அப்பனா.
சரி, பூண்டுலாம் ரசம்
ஆ நல்லாவே இருக்காது. இந்த அக்காவே கேளுங்க, பூண்டு வியாபாரம் தானே பண்றாங்க. பூண்டு போடணும் அக்கா எல்லாத்துக்கும். சரி போடுங்க அரை கிலோ. நம்ம ஊர் சந்தையில வந்து
இப்பதான் ஒன்று வருது, ஆன் பண்ணோடனே வராது. ஆ,
நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கடலை. இந்த கடலை பார்த்தீங்கன்னா நாலு கிலோ நூறு ரூபாய். நான் வந்து ரெண்டு கிலோ தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு படி படி. ஓ சரிங்களா,
ஒரு படி ஒரு கிலோ வரும் பிந்தல்.
அதான் சொல்றேன்.
அவ்வளோ வருமா? ஒரு கிலோ வரும்.
ஆ அது ஒரு கிலோ படி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூண்டுங்க. பூண்டு தான் விலை அதிகமே,
பூண்டு விலை, யானை விலை, குதிரை விலை, அந்த மாதிரி.
யானை விலை. ஆமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம புதினாவும் மல்லித்தழையும் வாங்கியிருக்கோம். இது ரெண்டுமே இருபது இருபது ரூபாய். அடுத்தது வந்து வாழைக்காய். வாழைக்காய் வந்து இதை வறுவல் பண்ணிக்கலாம், பொரியல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மூணு வாழைக்காய், இது இருபது ரூபா தான். அடுத்தது வந்து பீட்ரூட் வாங்கினேன். பீட்ரூட் ஒரு கூறு இருபது ரூபா.
அடுத்தது வந்து ஒரே ஒரு புடலங்காய் கூட்டு ஏதாவது செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இது வந்து இருபது ரூபாய் தான் வாங்கினேன். சாரி இருபது இல்லை பதினஞ்சு ரூபாய். சொரக்காய் சொரக்காய் இருபது ரூபா சொரக்காய் வாங்கினேன். அடுத்தது வந்து இந்த கவரில் இன்னொரு கவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளரிக்காய் வித்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே வெள்ளரிக்காய் வாங்கலாம்னு சொல்லி வெள்ளரிக்காய் வாங்கினேன். கட் பண்ணி ஒன்று காமிச்சாங்க. அடுத்தது வெண்டைக்காய் வாங்கினேன். வெண்டைக்காய் இருபது ரூபா தான். இப்பெல்லாம் சந்தைக்கு போனோம்னா அப்பெல்லாம் இரநூறுவா கொண்டு போனா அத்தனை காய் வாங்கிட்டு வரோம். இப்போ ஐநூறுரூவா கொண்டு போனாலும் காய் பையே நிறைய மாட்டேங்குது. அதெல்லாம் என்ன பண்ணுது, பெரிய பெரிய பையே எடுத்துட்டு போனா பை நிறையல பை நிறையல அப்படின்ட்டு நான் வாங்கிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு போட்டு சின்ன பையா தான் எடுத்துட்டு போனேன். பச்சை மிளகா வந்து
ஆனா பார்க்கத்தே பொருள் இவ்வளவு கம்மியா இருக்குது, ஆனா ரேட்டு
காயெல்லாம் இந்த வாரம் சந்தையில காயே அதிகம் இல்லைங்க. ஏன்னா எல்லாம் விலை ஏறி போச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. பச்சை மிளகா பாருங்க இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். தக்காளி வந்து கிலோ வந்து ஐம்பது ரூபா தக்காளி. எல்லாமே விலைவாசி கூடி போயிடுச்சு. அப்புறம் நான் பல்லாரி வெங்காயம் வாங்கினேன். எவ்வளோங்க மாமா இது எவ்வளோன்னு தெரியல, மறந்துட்டேன். பல்லாரி வெங்காயம், ஏன்னா பல்லாரி வெங்காயம் வந்து அதிகமா யூஸ் பண்ணுவோம். ஆஹ் சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு யூஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு இந்த வெங்காயம் யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு அதுக்காக வச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து பாருங்க அவ்வளவுதான் வாங்கியிருக்கேன், இவ்வளவுதான் வாங்கியிருக்கேன். இப்ப நான் வந்து இதை எவ்வளவுக்கு வாங்கியிருப்பேன் அப்படின்னு ஒரு சும்மா ஒரு கெஸ் பண்ணி நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க எனக்கு. இப்ப வந்து இந்த காய் தான் நான் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கணும். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல இந்த காய். ஏன்னா ஸ்கூலு ரீஓப்பன் ஆயிடுச்சு, அதனால வந்து தம்பிகளுக்கு தான் ஏதோ ஒரு காயினாச்சும் வணக்கி போட்டு கொடுக்கணும். ஸோ அதுக்காக தான் சந்தை போலான்னு போனா கொண்டு போன காசு சரியா போச்சு. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. என்ன காய் வாங்கி என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த வார சந்தையில வந்து நான் வாங்கினதை இவ்வளவுதான் வாங்கியிருக்கேன். இந்த ஒரு வாரம் ஃபுல்லா இந்த காய்கறி தான் நான் விற்கணும். சரி ஓகே, நம்ம வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். நான் உங்களை வந்து சாரி
கான்.
இன்னைக்கு வந்து எங்க ஊர் சந்தையில வந்து நான் வாங்கின காய்கறிகள், ஆஹ் தலைகள், மல்லித்தலைகள், புதினா தலைகள் இது வாங்குனது நான் எவ்வளோங்கிறது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை வந்து நான் எவ்வளோக்கு வாங்கியிருப்பேன் அப்படிங்கிறத வந்து இங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் இந்த வார சந்தையில இவ்வளவுதான். ஏன்னா எல்லாமே ரேட் ஏறிடுச்சு. அம்மா நாங்க ஒண்ணு நினைச்சு போனோம், அது ஒண்ணு நடந்திருக்குது. ஸோ அதனால கொண்டு போன காசுக்குள்ள நாங்க வாங்கிட்டோம். எவ்வளவு வாங்கியிருக்கோம்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களை இருந்து விடைபெறுவது உங்களுக்கு கார்த்தி சரோ.